அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்றி ஒன்று, நன்றியில் செல்வம். குறள் எண் ஆயிரத்து ஐந்து. கொடுப்பதூஉம் துய்ப்பதூஉம் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். கொடுப்பதூஉம் துய்ப்பதூஉம் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். பிறர்க்குக் கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் உள்ளவனுக்கு அடுக்கடுக்காய்ப் பல கோடிப் பொருள்கள் இருந்தாலும் பயனில்லையாம். பிறர்க்குக் கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் உள்ளவனுக்கு அடுக்கடுக்காய்ப் பல கோடிப் பொருள் இருந்தாலும் பயனில்லையாம். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.